வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ்கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் லக்னம் 4ஆம் இடம் அப்படின்ற புதிய சீரியஸ் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அது பற்றி ஒரு சிறிய வீடியோ பதிவு கொடுத்துடலாம். ஏன்னா நிறையா பேர் வந்து எந்த விதமாக ஜோதிடத்தை நம்ம அணுகணும், எந்த விதமான பலன்களை நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்ற அடிப்படை சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் அது நல்லதாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நம்ம லக்னம் 4ஆம் இடம் அப்படின்றது சுகஸ்தானங்களுடைய வலுநிலைகள் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுடைய சுகம் அப்படின்றது நமக்கு நம்மளுடைய வாகனங்கள் எப்படி இருக்குது, நம்மளுடைய தாயார் எந்த விதமான தாயார், நம்மளுடைய தன்மை என்ன, நமக்கு இந்த உலகத்தில் நமக்கான ஒரு முயற்சிகள் ஒரு செயல்பாடுகளில் நமக்கு அது காரியங்கள் நடைமுறையில் நடக்குமா அப்படின்றத கூட தெளிவாக சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த காலச்சக்கரத்திற்கு 4ஆம் இடம் கடகராசி அப்படின்றது சந்திரன் ஆட்சி பெறக்கூடியதாகவும் குரு உச்சம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கனால பல்வேறு விதங்களில் நம்மளுடைய இந்த உடல் அப்படின்ற முழுமையான காரகத்துக்கே சந்திரன் தான் பலமாக அமையுது. ஏன்னா உயிரின் மூலம் லக்னத்தை வைத்து நம்ம கவனிக்கும் பொழுது உடலுக்கான மூலம் நம்மை வழிநடத்தக்கூடிய அனைத்து விதமான சக்தி கொண்ட செயல்களையும் செய்யக்கூடியதாக சந்திரன் வந்துடுது. நமக்கு என்ன நடக்கணும், நமக்கு எந்த விதத்தில் அதை நம் உடல் பெறணும் அப்படின்ற நிர்ணயத்தை செய்யக்கூடிய திசா ஆளுமைகளின் குரு அப்படின்னு சொல்லலாம். சந்திரனை வந்து திசா வழிநடத்த செல்லக்கூடிய அனைவருக்குமே குருவாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த கடகலக்னத்திற்கு என்ன விதமான சூழலை நாம் அதன் மூலமாக பெறுறோம் அப்படின்றதையும் தனியாக தெரிஞ்சுக்கலாம். இயற்கையாக ஒரு மனிதனுக்கு 4ஆம் இடம் அப்படின்றது முதல் தாயார் அப்படின்றதை நமக்கு கொடுத்துரும். இந்த பூமியோடைய அமைப்பு, ஒரு மனிதன் எந்த இடத்துல வாழ்ந்தாலும் அந்த இடத்தின் தன்மையை நம்மளுடைய லக்னங்கள் வழியாக அழகாக தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் பிளாட்ஃபார்மில் தூங்குவாங்க, ஒருத்தர் பூங்காவில் தூங்குவார், ஒருத்தர் அலுவலகங்களில் தூங்குவார், ஒருத்தருக்கு நல்ல ஒரு மாடமொழியான வீடுகளில் தூங்குவார், ஒருத்தர் அரண்மனையில் தூங்குவார், ஒருத்தர் ட்ரெயினில் தூங்குவார். அப்படின்ற ஒவ்வொரு விதத்திலையும் அவருடைய பயணங்கள் அவருடைய எல்லா விதமான சுகநலன்களையும் தெளிவாக சொல்லிடும். ஸோ உங்கள் ஜாதகத்தின் லக்னத்திற்கு 4ஆம் இடம் என்ன அப்படின்றதை முதல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது பொதுவான குணத்தை தான் கொடுக்குறேன். இயற்கையாக எல்லாத்துக்குமே மேச லக்னம்னு பிறந்துறது கிடையாது. மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடகம் 4ஆம் இடமாக வரும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மம் 4ஆம் இடமாக வரும். அப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் 4ஆம் இடம்ன்றது அந்த லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்துடைய தன்மை, பொது நலன், பொது விதிகளை நாம் விவரிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம எதெல்லாம் நமக்கு தெரிய வரும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இன்றைக்கி சமூகத்தில் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து தான் நம்ம செயல்படுறோம். சும்மா வேலை பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் அதற்குடைய பலன்கள், உழைப்புக்கான ஊதியம் வந்து கிடைச்சே ஆகணும். ஸோ இங்கே மக்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு சில விஷயங்களை செயல்படும் போது நமக்கு எந்த விதத்திலாவது வேலை செய்தால் நமக்கு ஒரு பொறுப்பான ஒரு வாழ்வியலில் நமக்கான ஊதியங்கள் கிடைக்கணும் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். இங்கே நம்ம ஒவ்வொன்றா நம்ம இந்த ஜாதகத்தின் வழியில் நம்ம இயற்கையின் நிலையில தான் நம்ம கவனிக்க முடியும். இந்த பிரபஞ்சம் நமக்கு இந்த ஒளி அதிர்வுகளை நமக்கு எப்படி கடத்தி கொடுக்குது, அதில் நம்ம நேர்மறையான எண்ணங்கள் என்ன, நம்மளுடைய எதிர்மறையான எண்ணங்கள் என்ன அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவிலே கொடுத்துட்ருக்கோம். இந்த பிரபஞ்சத்திற்கு இயக்கத்திற்கும் கடவுள் நிலைக்கும் எதுவுமே சம்மந்தம் கிடையாது. அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவரவர் மத வழிபாடு அவரவர் சுதந்திரம் அப்படின்ற ஒரு தன்மை. இது எந்த மதத்திற்கும் உரியதும் கிடையாது. கிரக பிரபஞ்சத்துடைய ஒளி அப்படின்றது அனைவருக்குமானது, அனைத்து உலக மக்களுக்கானது, இயற்கைக்கானது. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் மத நம்பிக்கையை வைத்து நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மத நம்பிக்கைகள், சடங்கு, பரிகாரங்கள் இதுக்குள்ளே ஆட்பட்டுக்கிட்டே நீங்கள் குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. நான் அது தொடர்பாக நான் வழிகாட்டுதல் செய்கிறதும் கிடையாது. இயற்கையாக நமக்கு உடலில் இருக்கக்கூடிய எனர்ஜி எந்த விதத்தில் இருக்குது, நாமளுடைய எதிர்மறை நேர்மறை எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு நபருக்கான தனி ஜாதகத்தின் வழியாக தான் கவனிக்க முடியும். ஒரே இரட்டை குழந்தைகளுக்கு நம்ம கவனிச்சோன்னா, ஒரே வீட்டில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் ரெண்டு விதமான தன்மைகள் இருக்கும். என்னென்னா, அவர்களுடைய கைரேகை அமைப்புகள் மாறுபாடுகளாக வரும். அப்போ குணாதிசயங்கள் எல்லா விதத்திலையுமே வேறுபாடுகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதா இந்த பிரபஞ்சத்தோடைய உண்மைத்தன்மை. இதில் இருக்க கதிர்வீச்சுகள் தன்மை நம்ம உடல் எந்த விதத்தில் பெறுது, நம்ம என்ன விதத்தில் ஆக்டிவேட்டட் ஆகிற இருக்கோம் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லிடும். ஸோ நான் திரும்ப ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். ஏன்னா எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இருப்பாங்க, எல்லா சமூகம் சார்ந்த மக்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு அந்த ஜோதிடம் அப்படின்றதுல உண்மைகளை நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா பல்வேறு விதமான கணிதங்கள் போட்டு நம்ம இதை இது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்மளுடைய நேரங்கள் எப்படி இருக்குது, நம்மளுடைய நேரங்களுடைய நிலைப்பாடுகள் நம்மளை எப்படி வழி நடத்தி செல்லுது, நமக்குடைய நெகட்டிவ் என்ன, மிக முக்கியமாக நம்ம ஜோதிடத்தை கவனிக்க வேண்டியது நம்மளுடைய நெகட்டிவ் சென்ஸை எடுக்கிறதுக்காக தான் ஜோதிடத்தை கவனிக்க முடியும். எல்லாருக்கும் நல்ல நேரமா அப்படின்னா எல்லாருமே இந்த உலகத்தில் கஷ்டப்படாத மனிதர்கள் யாரும் கிடையாது. என்ன பெரிய கோடீஸ்வரனா ஏதாவது சுகர் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் அவஸ்தி ஒரு மாதிரி இன்டரப்டடாக தான் இருப்பாங்க. அடிப்படை ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சராசரியான மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களோ அல்லது நம்மளுடைய சூழல்கள் என்ன விதமாக இருக்கோ அப்படின்றதை தெளிவாக நம்ம ஜோதிட வழியிலே தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களை தடுக்கிறதுக்கு ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு கிஃப்டடு.
அப்போ இந்த நேரங்கள் உனக்கு கஷ்டமாக இருக்கும், இந்த நேரங்களை தாண்டி வா, இந்த எண்ணங்களை நீ வைத்திருக்காத, இது மரணங்களுக்குள் ஆட்படுத்தும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தும். ஏன்னா நிறைய பேர் வந்து இங்கே டிப்ரெஷன்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்ற ஒரு வாழ்வியலுக்குள்ளே தான் இருக்கும். கிரகங்களுடைய கனெக்ஷன்ஸ், அதாவது சில கிரகங்களுடைய கூட்டிணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா மனித மனநிலையை சரியாக வச்சுக்கிறது கிடையாது. இந்த சனி செவ்வாயுடைய சேர்க்கைகள், சனி ராகுவுடைய சேர்க்கைகள், சனி கேதுவுடைய சேர்க்கைகள், புதன் ராகுவுடைய சேர்க்கை, இந்த கிரகங்களுடைய இணைவுகள்லாம் நம்மளுடைய நெகட்டிவ் சென்ஸை அதிக அளவில் ஃபார்மிங் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஒளியை உட்கிரகிக்கக்கூடிய தன்மையில் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கோபத்தை சமூகத்தின் மீது வெளிப்படுத்திக்கிட்டு இருப்போம். அதனால் நம்ம அந்த சமூகத்திற்கு நம்ம ஒரு தனித்துவமாக தனியாக தெரிவோம். ஏன்னா இது எப்போ பார்த்தாலும் எப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு சப்ஜெக்டாக போயிடுவோம். ஸோ உங்கள் ஜாதகங்களுடைய தன்மையும் நீங்கள் கவனிங்க. லக்னத்திற்கு 4ஆம் இடம் அப்படின்றது தாயாருடைய அனைத்து விதமான சுகநலங்களையும் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒருவருடைய பயணங்கள், எந்த விதமான பயணங்களை விரும்புவார், அவருடைய ஆடைகள் என்ன ஆடைகளில் அவருக்கு விருப்பங்கள் ஏற்படும், அவருடைய வீடு வாகன வசதிகள் எப்படி இருக்கும், ஒவ்வொன்றையுமே வந்து டிஸ்கிரிப்பாக பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல எது பலம் பெற்றிருக்கு அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ கேரக்டர் அப்படின்றதையும் நமக்கு காமிச்சிடும். ஒரு நபர் நம்ம ஒரு நபர்கிட்ட என்ன விதமான கேரக்டர் ஆட்டிடியூடில் செயல்படுவார், அது எவ்வளோ நாள் நமக்கு கடைசி வரைக்கும் வருமா, அதனால நன்மை இருக்குமா தீமை இருக்குமா அப்படின்றதையும் தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ ஒரு நபர் நமக்கு எப்படி இதை எப்படி சார் எல்லாருமே ஒரு கேரக்டர் ஆட்டிடியூடுன்றதை நம்ம எப்படி சார் ஹேண்டில் பண்ணோம்? ஏன்னா சிலவங்க கிரகங்கள் பலமாக இருக்கும், சிலவங்களுக்கு பலவீனமாக இருக்கும். அப்போ பலவீனமாக இருக்கவங்க வந்து கேரக்டர் நடத்தை சரியில்லாதவங்களா அப்படின்னா அதுவும் தவறு. அந்த கிரகத்தின் தன்மையும் அந்த வீட்டோடைய தன்மையும் நம்ம முழுசாக அனலைஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பதிவுகள் 4ஆம் இடம், லக்னத்திற்கு 4ஆம் இடமும் அப்படின்றது மேசத்திலேருந்து மீனம் வரைக்கும் ஒரு சீரீஸாக கொடுக்குறேன். ஸோ முடிந்தபட்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோவாக பாருங்கள். அது தொடர்பான கேள்விகள் எதுவும் இருந்தாலும் அல்லது உங்களுக்கு அந்த தொடர்பான நான் கொடுக்குற உங்கள் லக்னத்திற்கு அது பொருந்தி வந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது போக மேலும் ஒரு சின்ன ஒரு விஷயம் கொடுத்துருக்கேன் விஐபி கிளைண்ட்ஸ் வந்து உடைய ரெஃபரன்ஸ்க்காக. ஸோ இயர்லி சப்ஸ்கிரைபருடைய இதுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அப்போ வருடந்தோறும் வந்து அவர்களுடைய ஜாதகங்களை ஒரு 24 டைம்ஸ், மந்த்லி 2 டைம்ஸ் வந்து அவங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். மாதம் 2 தடவை எனக்கு ஃபோன் பண்ணி அவர்கள் ஜாதகம் தொடர்பான நிலைப்பாடுகளில் எந்த முடிவுகளாக இருந்தாலும் அவர்களுடைய சூழ்நிலைக்கு என்ன விதமான நடைமுறையில் காலம் இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றதை திசாபுத்தி அந்தரங்கள் வழியில் நான் வெளிப்படுத்துவேன். இது நிறையா கிளைண்ட்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் இதில் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அது இயர்லி சப்ஸ்கிரைபருடைய ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் அதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த பேக்கேஜ் வந்து நான் கொடுத்துருக்கிறது எதுக்காகனா, தொடர்ந்து அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்ல அவர்கள் அடிப்படையில் தொடர்பு நிலையில் இருக்கணும், காலத்துடைய தன்மையை தெரிஞ்சு செயல்படணும் அப்படின்றது தான். ஏன்னா ஃபீஸ் வந்து நான் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரும் ஒரு பேமெண்ட்டை போட்டுட்டு திருப்பி திருப்பி ஊடால கேட்டுட்டு இருக்கும்போது அது குழப்ப நிலைக்குள் ஆட்படுது.
என்ன காரணம்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டா அதை எடுத்து வச்சுட்டு அதோடைய கிரகங்களுடைய அதிர்வு நிலைகள்லேருந்து நாங்கள் வெளியே வரணும். ஸோ என்னுடைய மனநிலை அதற்குள்ளே இருந்தால் அதை உங்களுக்கு திரும்ப பதிலளிக்க முடியாது. ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்க எல்லா ரெஃபரன்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இயர்லி அப்படின்றது வருடாந்திரங்களில் உங்களுடைய வாழ்நாளில் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான என்ன செயல்பாடுகள் இருக்கோ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிலவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதா இருக்கலாம், சிலவங்க கிரகப்பிரவேசம் ஒரு விஷயங்களில் இருக்கக்கூடியதாக இருக்கும், சிலவங்க திருமணம் சார்ந்த முடிவுகளாக இருக்கலாம், சிலவங்க காதல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், சிலவங்களுக்கு நோய் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். இப்படி பல்வேறு கூறுகள் இருக்குது. நம்ம அந்த நேரங்கள் நமக்கு அது சரியாக வருமா, இந்த நேரங்கள் நமக்கு சரியாக வருமா அப்படின்றதுல உங்களுக்கு அந்த கன்சல்டேஷனில் உங்களுடைய சுயஜாதகத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுப்பேன். அது உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிடம் உங்களுக்கு அந்த மாதங்களுக்குரிய விஷயங்களும் சரி, அந்த திசாபுத்தியோட விதிமுறைகளும் சரி, உங்களுக்கு ஒரு சுருக்கமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவேன். ஸோ மாதம் 2 முறை அப்படின்ற போது அந்த மாதத்தில் நடைபெறக்கூடிய ஒரு நன்மை தீமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் ஒரு 13 பேர் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி இயர்லி சப்ஸ்கிரைப் பண்ண வேணும்னா முன்பதிவு செஞ்சுருங்க. நீங்கள் டேட் ஆஃப் என்ட்ரிலேருந்து டேட் ஆஃப் எக்ஸ்பிரி உங்களுடைய வருஷம் அந்த முடியக்கூடிய காலங்கள் வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு உங்களுடைய குறிப்பிட்ட நேரங்கள், நீங்கள் எந்த நேரங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரங்களில் பேசிக்கலாம். ஸோ இதோடைய மொத்த கூகுள் பேயோடைய அமௌண்ட்டில் வந்து 5000 பே பண்ணிவிட்டு நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ இது நான் எதுக்காக செய்கிறேன் அப்படின்னா, இது என்னுடைய விஐபி கிளைண்ட்ஸோடைய ரெஃபரன்ஸுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து அவர்களுக்கு தேவையாக இருக்குது. காலத்தை பற்றின ஒரு விஷயங்களில் நம்ம முடிவெடுக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக அவர்களுக்கு தேவையாக இருக்கனாலும் கண்டிப்பாக செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அதிலையும் சேர்ந்துக்கலாம். ஸோ நம்ம இந்த தொடர்ந்து வீடியோ பதிவில் நீங்கள் எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுறதும் சப்ஸ்கிரைபரோட இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதும் எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. நான் புதிய தகவல்களையும் உங்களுக்கு இதில் வழிகாட்டுதல் செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ ஜோதிடத்தை மத நம்பிக்கைக்குள்ளேயும் மூட நம்பிக்கைக்குள்ளேயும் வச்சுருக்காதீங்க. இதோடைய கிரக அதிர்வுகள் நமக்கு எந்த விதத்தில் நேர்மறையாக இருக்குது, எதிர்மறையான சிந்தனைக்குள் நம்ம ஆட்படுறோம், நம்மளுடைய காலங்கள் நம்மை எப்படி வழிகாட்டுதல் செய்யுது அப்படின்றதையும் மிக மிக தெளிவாக நமக்கு வழிகாட்டுதல் சொல்லிடுது. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம அடுத்து நம்ம சீரியஸாக ஆரம்பிக்க போகிறோம். ஸோ லக்னத்திற்கு லக்னமும் 4ஆம் இடம் அப்படின்ற சீரியஸையும் தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு நெஞ்சு கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.